ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தெனாலிராமனுடைய கதைகள். தெனாலிராமன் வந்து எல்லாருக்கும் தெரியும். விகடகவி என்று போற்றப்படும் தெனாலிராமன் ஆந்திர பிரதேசத்தில் கிருஷ்ணா மாநகரத்தில் பிறந்தாரு. காலப்படு என்ற ஒரு குக் கிராமத்துல தான் அவரு வாழ்ந்திருந்தாரு. தெனாலிராமனுடைய கதையே ஒரு வேடிக்கையான சம்பவம் இருக்கிறது என்று எல்லோரும் சொல்லுவார்கள். அது எப்படின்னா, குழந்தை பிறந்த உடனே தாயின் வயிற்றிலிருந்து வரும்போது கத்தி கதறி அழுதுட்டு தான் பிறக்கும். ஆனால் தெனாலிராமன் பிறந்த உடனே சுற்றி இருக்கும் எல்லாவரையும் பார்த்து புன்னகைத்தார் என்று சொல்லப்படுகிறது. இவருடைய கதை வந்து இவருடைய இவர் சொன்ன கதை என்று கருதக்கூடாது. இவருடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள் அத்தனை நகைச்சுவையாக இருந்ததால அதையே கதையாக எழுதினார்கள் என்று அர்த்தம் எடுத்துக்கொள்ள வேண்டும். தெனாலிராமனுடைய தந்தை மிகவும் ஏழ்மையான வறுமையில் இருந்த ஒரு அந்தணன் ஆவார். அவர் தெனாலிராமன் பிறந்த மூன்றாவது நாளே அவர் இறந்து விட்டார். அதுதான் அவருடைய ஃபர்ஸ்ட் முதல் சாதனை என்று சொல்வார்கள். ஊரில் இருக்கும் எல்லாரும் பிறந்தவுடனேயே தந்தையை தொலைத்தவன் என்று எல்லோரும் தூற்ற ஆரம்பித்தார்கள். அதற்கு பின்பு தன் தாயார் மிகவும் கஷ்டப்பட்டு என்ன செய்வது என்று தெரியாமல் தெனாலி என்ற ஊரில் தனது தமையனின் வீட்டிற்கு அடைக்கலம் புகுந்தார். தமையன் அப்படி வளமையான வாழ்வில் வாழ்ந்தது கிடையாது. இருந்தாலும் தன் தங்கை கஷ்டப்பட்டு அடைக்கலம் தேடி வந்ததினால் அவரை சேர்த்துக் கொண்டார். தெனாலிராமனுக்கு பருவம் வந்ததும் அவனை பள்ளியில் சேர்த்தாள் தன் தாய். அந்த ஊரிலே இருக்கும் ஒரு பள்ளியில் சேர்த்தாள் தன் தாய். தெனாலிராமனுக்கு பள்ளி படிப்பு அவ்வளவு இஷ்டப்படவில்லை. அவன் மாணவர்களுடன் சேர்ந்து அரட்டை அடிப்பதும் வீண் பேச்சு பேசுவதும் இப்படியாக அவன் நாட்களை கழித்து வந்தான். அவன் சிறியவர்கள் பெரியவர்கள் என்று யாரையும் விட்டு வைக்கவில்லை. எல்லாவரையும் கிண்டல் செய்து நையாண்டித்தனம் செய்து மற்றுள்ளவர்கள் எல்லாவரையும் சுற்றில் இருக்கும் எல்லாவரையும் சிரிக்க வைத்தான். அவன் ஆசிரியர்களையும் விட்டு வைக்கவில்லை. ஆசிரியர்களையும் கிண்டலடித்து மாணவர்கள் சிரிப்பதில் அவன் ரசித்தான். இப்படியாக இருந்த போ அவனுடைய பள்ளியிலிருந்து ஆசிரியர்கள் எல்லோரும் அவனை பள்ளியிலிருந்து விரட்டிவிட்டார்கள். அதற்கு பின்னர் தன் தாய் பல முறை சென்று போராடியும் அவர்கள் சேர்த்து கொள்ளவில்லை. அவனை பள்ளியில் சேர்த்துக் கொள்ளவில்லை. அவனுக்கு பள்ளி படிப்பு வேப்பங்காயை போல கசப்பாக இருந்தது. வாழ்க்கை என்னும் கல்லூரியிலே அனுபவம் என்ற கல்வியை படித்து பிற்காலத்தில் பெரியவராக வேண்டிய தெனாலிராமனின் வாழ்க்கை முதலில் இப்படியாகத்தான் இருந்தது.
அவன் எல்லோருடனும் நையாண்டித்தனமாக பேசுவதில் ஆர்வம் காட்டி எப்பொழுதும் எந்த வேலையும் செய்யாமல் விளையாட்டுத்தனமாக இருந்தான். தாய் அக்கம் பக்கத்தில் உள்ள வீடுகள் எல்லாவற்றிலும் போய் பணிவிடை செய்து அதில் கிடைக்கும் பணத்தினை வைத்து மகனுக்கு வேண்டிய அத்தியாவசியமான எல்லா செலவுகளையும் செய்து வந்தாள். தாய்க்கு பல தடவை உடல் நலம் குன்றி படுத்த படுக்கை ஆகிவிடுவாள். அவள் தனது இறுதி காலம் எட்டியதை உணர்ந்து தன் மகனுக்கு ஒரு கல்யாணம் செய்து பார்க்க வேண்டும் என்று ஆவலுடன் இருந்தாள். இதனை மகனிடமும் பேசினாள். மகன் அதில் ஆர்வம் காட்டவில்லை. சம்பாதிப்பதிலும் அவன் ஆர்வம் காட்டவில்லை. என்ன செய்வது என்று திணறிக் கொண்டிருந்த சமயத்தில் அவளுடைய இறுதி நாட்கள் வருவதை உணர்ந்து தன் சொந்தத்தில் இருந்த ஒரு பெண், கமலா என்ற பெண்ணை, அவனுக்கு இஷ்டம் இல்லாவிட்டாலும் அவனை கமலா என்ற பெண்ணுடன் மணம் முடித்து வைத்தாள். மணம் முடித்த சில நாட்களுக்கு பின் தாயார் இறந்துவிட்டார். தாயார் இருந்தவுடன் மனைவியை நோக்க வேண்டிய கடமை தெனாலிராமன் தலையில் விழுந்தது. அவன் செய்வதற்கு ஒரு வேலையும் அவனுக்கு தெரியாது. இருந்தாலும் இனி போராடி பணம் சம்பாதித்து குடும்பம் நடத்த வேண்டும் என்பதை உணர்ந்தான். பல வேலைகளுக்கு செல்வான். ஆனால் அங்கு நையாண்டித்தனம் செய்வதனால் அவர்கள் அவரை துரத்தி விடுவார்கள். இப்படியாக அவன் ஏதோ வேலை செய்து கஷ்டப்பட்டு அவனுடைய வாழ்க்கையை நடத்தத் தொடங்கினான். இது முதல் பாகம். இனி வரப்போகும் பாகங்களில அவனுடைய கதைகள் எல்லாம் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.